திருப்பூர், நல்லூர், மனியாரம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பாரதிய ஜனதா வேட்பாளர் முருகானந்தம் பிரச்சாரம் மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஃப்ளையிங் ஸ்குவாடில் ஒரு இஷ்யூ ஆச்சுல்லண்ணா, அதை எப்படி நான் பார்க்குறீங்க?
அது ஒன்றும் இல்லை, அது வந்து குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட ஒரு வேட்பாளரை மட்டும் மையப்படுத்தி பரப்புரை செய்ய விடாமல் தடுக்க நினைக்கின்றார்கள். மற்ற நபர்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை கிடையாது. என்னுடைய வே நேரத்தை விரயமாக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கின்றார்கள். நானும் ரொம்ப தெளிவாக இருக்கின்ற மக்களை சந்தித்து என்னெல்லாம் விஷயம் வைக்க முடியுமோ அதெல்லாம் வைக்க முற்படுவேன். இந்த அச்சுறுத்தல்களுக்கெல்லாம் பயப்படக்கூடிய நபர் நான் கிடையாது. எதுவாக இருந்தாலும் சரி வழக்குகளை சந்திக்கிறதற்கும் நான் நேற்றைக்கு நடந்த விஷயம் ஒரு பாதி மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். பறக்கும் படை என்று சொல்லக்கூடிய நபர்கள் அத்தனையுமே மாநில அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அம்சமாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக அந்த இடத்துல போய் சேருகின்ற போது காலையில அங்கே இருக்கக்கூடிய கேமராமேன் ஐந்து நிமிடத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு தொலைக்காட்சியில நேரடியாக அதை ஒளிபரப்புகின்றார் என்று சொன்னா அதுவே வந்து சட்டத்திற்கு புறம்பானது. அப்படி ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தா ரிட்டர்னிங் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தேர்தல் கண்காணிப்பாளர் இடத்துல அதை கொடுக்க வேண்டும். அதை கொடுக்காமல் நேரடியாக சொந்த காரணங்களுக்காக நேரடியாக தொலைக்காட்சியில ஒரு குறிப்பிட்ட ஒரு